மீலாதுன் நபி தினம் அனைத்து முஸ்லிம்களுக்கும் அர்த்தமுள்ளதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் அமைய பிரார்த்திக்கிறேன் என்று தனது வாழ்த்துச் செய்தியில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். அந்த வாழ்த்துச் செய்தியில் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, முகமது நபி அவர்களின் பிறப்பை நினைவு கூறும் வகையில் மீலாதுன் நபி தினத்தை உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம் சமூகத்துடன் இலங்கை முஸ்லிம்கள் சகோதரத்துவத்துடன் கொண்டாடுகின்றனர். மற்றவர்களிடையே நம்பிக்கையை வளர்த்த முகமது நபி அவர்கள் அல் அமீன் என்று அழைக்கப்பட்டார். அவர் தன் வாழ்நாள் முழுவதும் காத்து வந்த நற்பண்புகளுக்காகவும் மனித நேயத்திற்காகவும் செய்த தியாகங்கள் அளவிட முடியாதவை. பரஸ்பர புரிதல், நேர்மை, நல்லிணக்கம் மற்றும் மற்றவர்களை வெறுத்து ஒதுக்காதிருத்தல் போன்றவை இறை தூதர் முகமது நபி அவர்களின் அடிப்படை போதனைகளின் மையக்கருவாக அமைந்திருந்தன. நேர்மையான மனிதர்களுக்கு இறைவன் உதவி புரிகிறார் என்பதையும் அத்தகையவர்கள் இறைவனால் பொருத்தமான உயர் இடங்களுக்கு உயர்த்தப்படுவதையும் முகமது நபி அவர்களுடைய வாழ்க்கை மற்றும் தத்துவத்தை பற்றி ஆராய்ந்தால் புரிந்து கொள்ளலாம். நபி நாயகம் அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடும் இத்தினத்தில் அவர்கள் எடுத்து காட்டிய விழுமியங்களை கடைபிடிப்பதன் மூலம் அனைத்து வகையான அடிப்படை வாதத்தையும் முறியடித்து சிறந்த முன்னேறிய உலகை உருவாக்குவதற்கான உறுதியுடன் உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம்கள் கைகோர்ப்பார்கள் என்று நான் நம்புகிறேன் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். மக்களின் வாழ்க்கை சுமையை குறைப்பதே தனது முதல் நோக்கம் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்துள்ள ஒப்பந்தங்களை பாதுகாப்பது அத்தியாவசியமானது எனவும் சஜித் மற்றும் அனுர கூறுவது போன்று அந்த உடன்படிக்கைகளை மாற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் சஜித் மற்றும் அனுரவின் ஆலோசனைக்கு சர்வதேச நாணய நிதியத்தின் அங்கீகாரம் இல்லை எனவும் அரசாங்கம் ஏற்கனவே ஆரம்பித்துள்ள வேலை திட்டத்திற்கே ஆதரவு உள்ளது என்றும் தெரிவித்த ஜனாதிபதி, IMF வேலை திட்டத்தில் இலங்கை அடைந்துள்ள சாதனைகளை பாதுகாத்து முன்னேறுவது முக்கியம் என அதன் தொடர்பாடல் பணிப்பாளர் ஜூலி கொசக் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார் என்றும் தெரிவித்துள்ளார். ஹொரணை பொது விளையாட்டரங்கில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற ரணிலால் இயலும் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த மக்கள் பேரணியில் பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டனர். மனிதநேயம் நிறைந்த கௌரவமான அன்பையும் சகோதரத்துவத்தையும் உருவாக்க அர்ப்பணிப்புடன் செயற்பட்டவரும் உலகெங்கிலும் வாழும் இஸ்லாமியர்களின் வழிகாட்டியாக கருதப்படுவருமான முகமது நபி அவர்களின் பிறந்த தினம் இன்றாகும். அதன் பொருட்டு வாழ்த்துச் செய்தியை அனுப்புவது தொடர்பில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஒன்றிணைந்த நாட்டிற்குள் அதிகார பகிர்வுக்காக குறுகிய காலத்திற்குள் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், மாகாண சபைகளுக்கான அதிகாரங்களை மத்திய அரசு எடுத்துக் கொள்ளக்கூடாது. அத்தோடு வடகிழக்கு மக்களுக்காக நன்கொடையாளர்கள் மாநாட்டை கூட்டுவோம் என்கின்ற கொள்கை திட்டத்தை அடிப்படையாக கொண்டு வடகிழக்கில் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக அர்ப்பணிப்புடன் செயல்படுவோம். இளைஞர்களின் தொழில் வாய்ப்பு பிரச்சினையை தீர்ப்பதற்காக புதிய தொழிற்சாலைகள் ஆரம்பிக்கப்படும். கோட்டபாய ராஜபக்ச அதிகாரத்திற்கு வந்த பின்னர் அந்த வீடமைப்பு திட்டங்களையும் மாதிரி கிராம உருவாக்கத்தையும் நிறுத்தினார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் கோட்டபாய ராஜபக்சவின் கொள்கையை பின்பற்றியமையால் தாம் கொண்டு வந்த வீடமைப்பு திட்டம் முன்னெடுக்கப்படவில்லை. தமது ஆட்சியில் வீடமைப்பு திட்டம் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் சிம்மாசனம் ஏறும்போது அந்த வெற்றியின் பங்காளியாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசும் கம்பீரமாக நிற்கும். அது மட்டுமல்ல, மலையக மறுமலர்ச்சி திட்டத்தை அவரின் ஆட்சியின் கீழ் வெற்றிகரமாக நிறைவு செய்வோம் என்று இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் அமைச்சருமான ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் சுயேட்சை வேட்பாளரான ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து நுவரெலியா மாநகரில் நேற்று மதியம் பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இலங்கை தொழிலாளர் காங்கிரசினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இக்கூட்டத்தில் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பில் அதன் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான், பொதுச் செயலாளரும் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சருமான ஜீவன் தொண்டமான், தவிசாளரும் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான எம் ராமேஸ்வரன், சப்ரகமுவ ஆளுநர் நவீன் திசாநாயக்க, பாராளுமன்ற உறுப்பினர்களான SP Dissanayake, Nimal Piyatissa, மனுச நாணயக்கார, முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள் உட்பட பலரும் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்றனர். இதில் உரையாற்றும் போதே ஜீவன் தொண்டமான் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட மக்களுக்கு சகல சலுகைகளையும் வழங்குவதே தமது நோக்கமாகும் எனவும், தோட்ட மக்களுக்கு லயங்களுக்கு பதிலாக கிராமங்களில் வாழும் உரிமையை வழங்கி சட்டப்பூர்வமான காணி உரிமை வழங்கும் வேலை திட்டம் ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நுவரெலியாவில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற ரணிலால் இயலும் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த பேரணியில் பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டதுடன் ஜனாதிபதிக்கு உற்சாகமாக வரவேற்பும் அளித்தனர். பொய்யான வாக்குறுதிகளை வழங்கும் தலைவர்களுக்கு நாட்டின் பொருளாதாரத்தை அளிக்க இடமளிக்க வேண்டாம் என மக்களிடம் கேட்டுக்கொண்ட ஜனாதிபதி, படிப்படியாக மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக அடுத்த 5 வருடங்களில் இந்த நாட்டில் பாரிய பொருளாதார அரசியல் சமூக புரட்சியை ஏற்படுத்துவதாகவும் உறுதியளித்துள்ளார். 2022களில் நாட்டு மக்கள் எவராவது தம்மை மீட்க வருவார்களா என்று ஏக்கத்துடன் காத்திருந்த காலத்தில் இன்றிருக்கும் வேட்பாளர்கள் எவரும் வரவில்லை. நாடு சுமூகமான நிலைமைக்கு வந்திருக்கும் போது இன்று மற்றவர்கள் ஆட்சி அதிகாரம் கேட்கிறார்கள். எனவே நாட்டை பாதுகாத்த ஜனாதிபதியுடன் பயணிப்பதே பாதுகாப்பு. ஜனாதிபதி ஒருவர் ஒருபோதும் வரிசையில் நிற்க வேண்டியதில்லை. அவர்களை தெரிவு செய்ய போகும் நாட்டு மக்களே வரிசையில் நின்று அல்லல் பட நேரிடும். இன்று 1350 ரூபாய் சம்பள அதிகரிப்பை பெற்று தந்திருக்கும் அரசாங்கம் விரைவில் மிகுந்த தொகை சம்பள அதிகரிப்பையும் பெற்றுத்தரும் என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் சுயேட்சை வேட்பாளரான ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து நுவரெலியா மாநகரில் நேற்று மதியம் பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இலங்கை தொழிலாளர் காங்கிரசினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இக்கூட்டத்தில் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பில் அதன் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான், பொதுச் செயலாளரும் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சருமான ஜீவன் தொண்டமான், தவிசாளரும் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான MA Rameswaran, Sabaragamuwa ஆளுநர் நவீன் திசாநாயக்க, பாராளுமன்ற உறுப்பினர்களான SP Dissanayake, Nimal Piyatissa, Manusa Nanayakkara, முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள் உட்பட பலரும் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இதில் உரையாற்றும் போதே செந்தில் தொண்டமான் இவ்வாறு தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையான பெண்களை புனர்வாழ்வளிக்க விசேட நிலையம் ஒன்றை நிறுவுவதற்கு புனர்வாழ்வு பணியகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. வவுனியா பிரதேசத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள மேற்படி நிலையத்தில் 100 பெண்கள் வரையில் புனர்வாழ்வளிக்கப்பட முடியும் என தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி நீதிமன்ற உத்தரவுக்கு அமைவாக போதைக்கு அடிமையான பெண்களுக்கு இந்த நிலையம் ஊடாக மறுவாழ்வு அளிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. நீதி, சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சுக்கு இது தொடர்பில் புனர்வாழ்வு ஆணையாளர் நாயகம் அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி போதைப் பொருளுக்கு அடிமையான பெண்களை வவுனியாவில் அமைந்துள்ள இந்த புதிய புனர்வாழ்வு நிலையத்திற்கு புனர்வாழ்விற்காக பரிந்துரைக்குமாறு நீதி சேவை ஆணைக்குழு அனைத்து நீதிபதிகளுக்கும் அறிவித்துள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேலும் 5 ஆண்டுகளுக்கு நாட்டை ஆள வேண்டும் என்பதே அனைத்து மக்களினதும் எதிர்பார்ப்பாகும். செப்டம்பர் 21ஆம் தேதி அந்த எதிர்பார்ப்பு ஈடேறும் என்று இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தவிசாளரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான மருதபாண்டி ராமேஸ்வரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் சுயேட்சை வேட்பாளரான ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து நுவரெலியா மாநகரில் நேற்று மதியம் பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இலங்கை தொழிலாளர் காங்கிரசினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இக்கூட்டத்தில் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பில் அதன் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான், பொதுச் செயலாளரும் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சருமான ஜீவன் தொண்டமான், தவிசாளரும் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான எம் ராமேஸ்வரன், சப்ரகமுவ ஆளுநர் நவீன் திசாநாயக்க, பாராளுமன்ற உறுப்பினர்களான SP Dissanayake, Nimal Piyatissa, Manusa Nanayakkara, முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள் உட்பட பலரும் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்றனர். இதில் உரையாற்றும் போதே மருதபாண்டி ராமேஸ்வரன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடு நெருக்கடியில் இருந்தபோது எதிரணியில் இருந்தவர்கள் எல்லாம் ஆட்சியை பொறுப்பேற்காது பயந்தோடினர். ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மக்களுக்காக முன்வந்து சவாலை ஏற்றார். குறுகிய காலப்பகுதியில் அவர் நாட்டை மீட்டெடுத்துள்ளார். தேசியம் பௌத்தம் பற்றி நாமல் ராஜபக்ச மாத்திரமே பேசுகிறார். ஏனைய வேட்பாளர்கள் புதிய அரசியலமைப்பின் ஊடாக நாட்டை பிளவுபடுத்துவது பற்றி பேசுகிறார்கள். எக்காரணிகளுக்காகவும் நாட்டை பிளவுபடுத்த நாங்கள் இடமளிக்கப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
அம்பாறையில் இடம்பெற்ற பொதுஜன பெரமுனவின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து நாட்டின் தேசிய பாதுகாப்பையும் ஒருமைப்பாட்டையும் நான் உறுதிப்படுத்தினேன். அபிவிருத்திகளை துரிதமாக மேற்கொண்டு தேசிய பொருளாதாரத்தை மேம்படுத்தினேன். 2005ஆம் ஆண்டு அரசாங்கத்தை பொறுப்பேற்கும் போது பொருளாதார நிலைமை 15 பில்லியன் டாலர்களாக காணப்பட்டது. 2014ஆம் ஆண்டு 85 பில்லியன் டாலர் கையிருப்புடன் அரசாங்கத்தை ஒப்படைத்தேன். ஊழலை முடிவுக்கு கொண்டு வருவதாக குறிப்பிட்டுக் கொண்டு 2015ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த நல்லாட்சி அரசாங்கம் தேசிய பொருளாதாரத்தையும் தேசிய பாதுகாப்பையும் பலவீனப்படுத்தியது. 2014ஆம் ஆண்டு காலப்பகுதியில் எம்மை ஊழல்வாதிகளாக சித்தரித்து அதிகாரத்தை கோரியவர்கள் இம்முறையும் அதிகாரத்தை கோருகிறார்கள். வெறுப்பினை முன்னிலைப்படுத்தி செயற்படும் இவர்களால் பொருளாதாரத்தை ஒருபோதும் மேம்படுத்த முடியாது. சூழ்ச்சிகளினால் தான் நாங்கள் 2015ஆம் ஆண்டு தோற்கடிக்கப்பட்டோம். அந்த சூழ்ச்சி இன்றும் தொடர்கிறது. ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார மேடைகளில் நாமல் ராஜபக்சவை தவிர்த்து எவரும் தேசியம் மற்றும் பௌத்தம் பற்றி பேசுவதில்லை. நாட்டை பிளவுபடுத்தும் புதிய அரசியலமைப்பு பற்றி பேசுகிறார்கள். எக்காரணங்களுக்காகவும் நாட்டை பிளவுபடுத்த நாங்கள் இடமளிக்க மாட்டோம். கண்டியின் பல பகுதிகளில் செப்டம்பர் 28 முதல் 2 நாட்களுக்கு நீர் விநியோகம் தடைப்படும் என தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் செப்டம்பர் 28ஆம் தேதி சனிக்கிழமை பகல் 1 மணி முதல் நீர் விநியோகம் தடை செய்யப்பட்டு செப்டம்பர் 30ஆம் தேதி மாலை 6 மணிக்கு நீர் விநியோகம் வழமைக்கு திரும்பும் என சபை தெரிவித்துள்ளது. எனவே அப்பகுதிகளில் உள்ள நுகர்வோருக்கு இந்த 2 நாட்களிலும் தங்கள் தேவையை நிர்வகிப்பதற்கு போதுமான தண்ணீரை சேமித்து வைக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இந்த வருடத்தின் முதல் 7 மாதங்களில் ஏற்றுமதி வருமானம் 5.6% இறக்குமதி செலவு 9.1% அதிகரித்துள்ளது. குறித்த காலப்பகுதியில் எரிபொருளுக்காக அதிகளவில் இறக்குமதி செலவு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. அதன்படி குறித்த 7 மாதங்களில் எரிபொருள் இறக்குமதிக்காக 2548 மில்லியன் டாலர்கள் செலவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த வருடம் முதல் அனைத்து பரீட்சைகளும் தாமதமின்றி நடைபெறும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். அடுத்த வருடம் ஜனவரி 2ஆம் தேதி பாடசாலை தவணை ஆரம்பிக்கப்பட திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் மூன்றாவது தவணை 2 வாரங்களுக்கு நடத்தப்பட வேண்டும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி ஜனவரி 20ஆம் தேதி முதல் தவணை ஆரம்பமாக உள்ளது. சீருடை, பாடப்புத்தகம் என அனைத்தும் இப்போதே தயாராகிவிட்டன என்று உத்தரவாதம் தரலாம். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். உயர்தர பரீட்சையை எதிர்வரும் நவம்பர் மாதம் 25ஆம் தேதி ஆரம்பிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கல்வி பொது தராதர பரீட்சை பெறுபவர்களும் இன்னும் 2 வாரங்களில் வெளியிடப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் அன்று முடிவுகள் அறிவிக்கப்படும் போது நாட்டில் ஏற்படக்கூடிய எந்த ஒரு அவசர நிலையும் எதிர்கொள்வதற்காக போலீசாரையும் ஆயுதப்படையினரையும் இணைத்து அவசரகால திட்டம் ஒன்றை தயாரிப்பதற்கு ஜனாதிபதி பாதுகாப்பு பிரதானிகளுக்கு அனுமதி அளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவசர நிலை ஏற்படக்கூடும் என பாதுகாப்பு சபை கூட்டத்தின் போது பாதுகாப்பு பிரதானிகள் ஜனாதிபதியிடம் சுட்டிக்காட்டியமையே இதற்கான காரணமாகும். அப்போது தளபதி என்ற வகையில் ஜனாதிபதி இந்த முடிவை எடுத்துள்ளார். இதன்படி எந்த ஒரு அவசர நிலையிலும் போலீசாருக்கு உதவியாக ராணுவத்தை நிலைநிறுத்துவது குறித்தும் அவசர நிலையில் ராணுவம் தனது அதிகாரங்களை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது குறித்தும் சட்டமா அதிபரிடம் ஆலோசனை நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் தேர்தல் ஆணையாளர் நாயகத்துடனும் கலந்துரையாடல் நடத்தப்பட்டுள்ளது. முப்படை தளபதிகள் மற்றும் போலீஸ் மா அதிபர்கள் தலைமையில் பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வாவின் தலைமையில் அவசரகால பாதுகாப்பு திட்டம் தயாரிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஜெனரல் கமல் குணரத்ன, பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணதிலக, பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா, படை தளபதியின் தலைமையில் எதிர்வரும் 18ஆம் தேதி விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற உள்ளது. இலங்கை மக்களால் தெரிவு செய்யப்படும் ஜனாதிபதியுடன் இணைந்து செயற்பட அமெரிக்கா எதிர்பார்த்துள்ளதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் யூலி சங் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு அமெரிக்க தூதுவர் யூலி சங் தனது எக்ஸ் தளத்தில் இந்த விடயத்தினை பதிவிட்டுள்ளார். சர்வதேச ஜனநாயக தினமான நேற்றைய தினத்தில் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் யூலி சங் இந்த விடயத்தை பதிவிட்டுள்ளார். நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற 5ஆம் தர புலமை பரிசில் பயிற்சி பெறுபவர்கள் இன்னும் 40 நாட்களில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுவதாக பயிற்சி ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டுக்கான புலமை பரிசில் பயிற்சியானது 2849 மையங்களில் நடைபெற்றதுடன் 3,23,879 மாணவர்கள் பயிற்சிக்கு தோற்றியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை ஜூலை மாதம் 31ஆம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வரை 4215 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு 1360 முறைப்பாடுகளும், மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு 2737 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதேவேளை மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் 30 முறைப்பாடுகளும் ஏனைய விடயங்கள் தொடர்பில் 88 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. இந்த நாட்டில் இனியும் சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் பிரதம மந்திரியாக வர முடியாது என்ற கருத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அதையும் நாங்கள் இறைவன் உதவியால் எங்கள் அரசியல் சரித்திரத்தில் சாதித்து காட்டுவோம். ஆட்சியையும் அந்தஸ்தையும் அடைந்து கொள்வதில் எந்த சிரமமும் இருக்கப் போவதில்லை என வடமேல் மாகாண ஆளுநர் செய்னுலாப்தீன் ஆலிம் நசீர் அகமது தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து ஏறாவூரில் கடந்த 13ஆம் தேதி சனிக்கிழமை இரவு இடம்பெற்ற மாபெரும் பொதுக்கூட்டத்தில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ், முஸ்லிம், சிங்கள சமூகங்களைச் சேர்ந்த இளைஞர்கள் உட்பட பெரும் எண்ணிக்கையிலான ஆதரவாளர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில் தொடர்ந்து உரையாற்றிய ஆளுநர் நசீர் அகமது, இந்த நாட்டில் நாடளாவிய ரீதியில் கடந்த 24 மணித்தியாலத்திற்குள் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கையின் போது போதைப்பொருள் குற்றம் தொடர்பில் 726 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் 702 ஆண்களும் 24 பெண்களும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சர்வதேச நபர்களில் 10 பேர் போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகியுள்ள 4 பேரை புனர்வாழ்வு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களிடமிருந்து 166 கிராம் ஹெரோயின், 212 கிராம் ஐஸ் மற்றும் 229 கிராம் கஞ்சா ஆகிய போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். மினுவாங்கொட போலீஸ் பிரிவிற்குட்பட்ட திவுலப்பட்டி மினுவாங்கொட வீதியில் கல்கந்த பிரதேசத்தில் திவுலப்பட்டியில் இருந்து மினுவாங்கொடை நோக்கி பயணித்த பஸ் வீதியோரம் நடந்து சென்ற பால்சாரி மீது மோதியதில் பால்சாரி உயிரிழந்துள்ளதாக மினுவாங்கொடை போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்விபத்து நேற்று முன்தினம் சனிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பஸ்ஸை விபத்தினை ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. விபத்தில் காயமடைந்த நபர் மினுவாங்கொடை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கல்கந்த கோரம்பெல்ல பிரதேசத்தில் வசிக்கும் 65 வயதுடைய நபர் ஆவார். இந்நிலையில் சடலம் மினுவாங்கொடை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதோடு பஸ் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மினுவாங்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழில் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை யுவதி ஒருவர் தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். இதன்போது யாழ்ப்பாணம் கொட்டடி பகுதியைச் சேர்ந்த கலைச்செல்வன் ஜதுசாயினி வயது 22 என்ற யுவதியை இவ்வாறு உயிர் மாய்த்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் வெளியே சென்றிருந்த நிலையில் குறித்த யுவதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் தனியாக வீட்டில் இருந்துள்ளார். இதன்போது தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. கிளிநொச்சியில் 95 கிலோ கஞ்சாவுடன் பெண் ஒருவர் ஞாயிற்றுக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். கிளிநொச்சி பளை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வத்திராயன் பகுதியில் வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் 95 கிலோ 520 கிராம் கேரள கஞ்சா சிறப்பு அதிரடிப்படையினரால் மீட்கப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை அடுத்து அப்பகுதியை சுற்றி வளைப்பை மேற்கொண்ட சிறப்பு அதிரடிப்படையினர் வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கஞ்சாவை மீட்டுள்ளனர். அத்துடன் அப்பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனத்திலும் ஒரு பொதி கஞ்சா இருந்ததுடன் அப்பகுதியில் காணப்பட்ட கேப் வாகனத்தையும் சிறப்பு அதிரடிப்படையினர் மீட்டுள்ளனர். அத்துடன் இச்சம்பவத்துடன் தொடர்புடைய பெண் ஒருவரையும் சந்தேகத்தின் பேரில் சிறப்பு அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர்.